மீண்டும் நல்லதொரு உற்சாகத்துடன் உங்களை சந்திப்பது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. வணக்கம் நண்பா. நம்ம பார்த்திங்கன்னா திருக்குறளில் இருக்கிற வழிநெறிமுறைகளை நம்மளுடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிற மாதிரி எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதா நம்ம கடந்த சில வீடியோக்களாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்குற திருக்குறள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்பிலார் என்பும் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படிங்கிற குறள், அதனுடைய பொருளும் அதை எப்படி நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தலாம் அப்படிங்கிறதா இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்களா நண்பா, இந்த குறளினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அன்பு இல்லாதவர், மற்றவங்க உயிரினங்களிடத்திலோ அல்லது மற்றவங்களிடத்துலையோ அன்பு இல்லாதவங்க வந்து எல்லாமே என்னுடையது, உலகமே என்னுடையது, மற்றவங்களுக்கு யாருக்கும் எதுவும் நான் செய்ய மாட்டேன், எதுவும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தலைக்கணத்தோடு வாழ்வாங்க. அதுவே மற்றவங்களிடத்தில் அன்பு, மற்ற உயிர்களிடத்தில் பரிவு, பாசம் இதெல்லாம் காட்டுறவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, என்னோடய உயிருமே மற்றவங்களுக்காகத்தான், மற்றவங்களுக்காக நான் எது வேணாலும் செய்வேன், என்கிட்ட இருக்கிறது எல்லாமே மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் அப்படிங்கிற ஒரு பாசத்தோடு இருப்பாங்க அப்படிங்கிறதா வள்ளுவர் இதில் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி வாழ்க்கையில், நடைமுறை வாழ்க்கையில் எப்படி இதை பயன்படுத்தலாம், எப்படி இந்த வழிநெறிமுறைகளை பின்பற்றி நல்லபடியாக வாழலாம் அப்படிங்கிறதா நாம் இங்கே பார்க்க போகிறோம். அதாவது நண்பா, எதுவுமே உலகத்தில் வந்து நமக்கு, எனக்கு, உனக்கு அப்படின்னு தனித்தனியாக யாருக்குமே ஒருமையில் படைக்கப்பட்டது கிடையாது. எல்லாமே பொதுதான். காற்று, குடிநீர் மற்றும் இந்த உலகம் அது எப்படி அனைவருக்கும் பொதுவோ அதே மாதிரி தான் அனைத்துமே. அது எதுவாயினும் உயிர் கூட நம்மளுக்கு நம்மளோட சொந்த இது கிடையாதுங்க. அது எப்போ ஆண்டவன் பறிச்சுக்கிறானோ அப்போ போயிடும். ஸோ அது மாதிரி தான் இருக்கும் வரை நாம் அனைவரும் பொதுவில் மற்றவங்களுக்கு தீங்கு செய்யாமல் நல்லதொரு மனசோட பாசத்தோட எல்லாரோடையும் நன்றாக பழகி போய் சேரும்போது எதை கொண்டுட்டு போகிறோம், ஒன்றும் கிடையாது. ஸோ ஜாலியாக இருந்துட்டு நல்ல முறையில் வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் இப்படியே சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர். அதே முறையை பின்பற்றி நாமளும் நல்ல ஒரு பாசத்தோடு மற்றவங்கக்கிட்ட அன்போடு வாழ்ந்தோம்னா நிறைய அன்பர்களை பெற முடியும். அதுவே இது எல்லாம் என்னோட இது, நான் யாருக்கும் தரமாட்டேன் அப்படிங்கிற நிறைய பேர் இருப்பாங்க, இருக்கத்தான் செய்வாங்க. ஆயிரத்தில் ஒன்று இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கள ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ வரும் காலங்களில் நம்ம மற்றவங்கக்கிட்ட நல்ல அன்போட பாசத்தோட பழகுவோம். எதிர்காலத்தில் <laughs> நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை எவ்வளோ நாள் என்று நமக்கே தெரியாது. ஸோ அது நம்ம தலையெழுத்து தான், ஆண்டவன் படைப்பு தான். ஸோ இருக்கும் வரை நல்லா வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய இந்த குறள் வழியாக நம்ம உலகத்துக்கு சொல்கிற ஒரு அறிவுரைன்னு சொல்ல முடியாது, ஒரு ரெக்வஸ்ட், ஒரு வேண்டுகோள் அப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஓகே நண்பா, ஓகே. மீண்டும் அடுத்த நல்லதொரு காணொலியில் இன்னும் நல்ல நல்ல குறள்கள் நிறைய இருக்குது, நம்ம பார்ப்போம் தொடர்ந்து. நம்ம எப்பவும் சொல்கிறது தான், நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்குள்ளே போய் நிறைய வீடியோக்கள் இருக்குது, பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் மட்டும் இந்த சப்ஸ்கிரைபு, லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் இதெல்லாம் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நம்மளும் தொடர்ந்து பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்து கொண்டிருப்போம். பார்ப்போம். ஓகே நண்பா, மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. அனைவரும் அனைத்து வளங்களும் நலமுடன் பெற்று பல்லாண்டு வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.